ஹலோ குட்டீஸ், ஒரு கதை சொல்லட்டுமா? முன்னொரு காலத்தில் ஒரு பண்ணையில் ஒரு அம்மா கோழியும் நாலு குஞ்சுகளும் இருந்தாங்க. அந்த நாலு குஞ்சுகளில் முதல் கோழி குஞ்சு கருப்பு கலரில் இருந்துச்சு. அது ரொம்பவும் சுட்டியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தது. அந்த குட்டி கருப்பு கோழி குஞ்சு பொறுப்போட வீட்டு வேலைகளையும் நல்ல நேர்மையான முறையில் செஞ்சது. ரெண்டாவது கோழி குஞ்சு பண்ணையிலேயே ரொம்ப பேசக்கூடிய கோழி குஞ்சு. அந்த கோழி குஞ்சு பண்ணையில் உள்ள மற்ற விலங்குகள்கிட்ட பேசிக்கிட்டு அதுங்களோட விளையாடிக்கிட்டே இருந்தது. மூணாவது கோழி குஞ்சு தன்னோட அழகுக்கு ரொம்ப நேரம் கொடுத்துச்சு. அது வேலையே செய்யாம தன்னோட நேரத்தை அதோட ரெக்கைகளை சரி செய்வதிலையும் கண்ணாடி பார்ப்பதிலையுமே செலவு செஞ்சது. கடைசி கோழி குஞ்சு எங்க இருந்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கும். தினமும் அந்த கருப்பு கோழி குஞ்சு மட்டும் தன்னோட அம்மா கூட போய் சாப்பிட தானியங்களையும் விதைகளையும் கொண்டு வரும். மற்ற கோழி குஞ்சுக யாரும் உதவி பண்ண வரமாட்டாங்க. அவங்க எல்லாரும் அவங்க அவங்க வேலையில ரொம்ப பிஸியா இருந்தாங்க. அந்த சின்ன கருப்பு கலர் கோழி குஞ்சும் அம்மாவும் நிலங்களில் விதைகளை விதைச்சி அறுவடை பண்ணி அதை ரொட்டிக்கு ரெடி பண்ணுவாங்க. அம்மா கோழியும் சின்ன கருப்பு கலர் கோழி குஞ்சும் விதைகளையும் ரொட்டியோடு வீட்டுக்கு வரும்போது மற்ற கோழி குஞ்சுகள்லாம் ஓடி வந்து எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இப்படியே சில வாரங்கள் போச்சு. ஒரு நாள் கருப்பு கலர் கோழி குஞ்சு அம்மா கிட்ட போய், நம்ம கஷ்டப்பட்டு வேலை பண்ணுறோம், ஆனால் மற்ற கோழி குஞ்சுகள்லாம் சாப்பிட்டுட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுச்சு. அம்மா கோழி தன் குஞ்சுகளோட குணத்தை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டது. அம்மா, என்னதான் நீங்கள் வருத்தப்பட்டாலும் அவங்க மாற போகிறதில்ல. அம்மா, அவங்க கிட்ட ஒரு மாற்றத்தை பார்க்கணுன்னா நாம தான் ஒரு நல்ல தீர்வாக யோசிக்கணும். என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு அப்படின்னு கருப்பு கோழி குஞ்சு தன்னோட ஐடியாவை அம்மா கிட்ட சொல்லிச்சு.
அம்மாவும் கருப்பு கோழி குஞ்சும் தினமும் வேலை முடித்து சாப்பாடு இல்லாமல் மூணு நாள் வந்தாங்க. அதனால் மற்ற கோழி குஞ்சுகள்லாம் சாப்பாடு இல்லாமல் தினமும் பசியோடு இருந்தாங்க. முன்னாடி எல்லாம் அந்த ரெண்டாவது கோழி குஞ்சு மற்றவங்களோட பேசிக்கிட்டே இருந்தது. ஆனால் இப்போ சாப்பாடு இல்லாமல் அதால் ஒரு வார்த்தை கூட பேச முடியலை. மூணாவது கோழி குஞ்சுக்கு ரொம்ப பசியாக இருந்தது. அதனால் அழகை ரசிக்கவே முடியலை. நாலாவது கோழி குஞ்சுக்கு பசியால் சரியாக தூங்க முடியலை. நாலாவது நாள் அம்மா சாப்பாடு கொண்டு வருவாங்கன்னு அந்த கோழி குஞ்சுகள்லாம் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அம்மா வீட்டுக்கு வந்த உடனே மற்ற கோழி குஞ்சுகள்லாம் ஓடி வந்து சாப்பாடு கேட்டாங்க. அதுக்கு அம்மா கோழி சொன்னது, அக்காவும் நானும் தனிமையில் நிறைய சாப்பாடு தினமும் கொண்டு வர முடியாது. எங்கள் ரெண்டு பேரால் எல்லா வேலைகளையும் தனியாக செய்ய முடியாது. நீங்கள் எல்லோரும் வந்தால் தான் வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நாளையிலிருந்து நீங்கள் எல்லோரும் எங்களோட வரணும் அப்படின்னு அம்மா கோழி சொல்லிட்டு ஒரு சின்ன துண்டு ரொட்டியை தன்னோட பசங்களுக்கு கொடுத்தது. அந்த நாள்ல இருந்து மற்ற எல்லா கோழி குஞ்சுகளும் தன்னோட அம்மாவோடும் அக்காவோடும் வேலைக்காக வெளியே போக ஆரம்பித்தாங்க. அவங்க சோம்பேறித்தனத்தை ஓரம் போட்டுட்டு வேலை செய்யவும் சமைக்கவும் ஆரம்பித்தாங்க. அம்மா கோழிக்கு இப்படி ஒரு மாற்றத்தை தன்னோட குடும்பத்தில் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். என்ன குட்டீஸ், கதை கேட்டிங்களா? நீங்களும் சோம்பேறித்தனம் இல்லாமல் எல்லா வேலையும் நீங்களே செய்யணும், மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.